கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்திலே வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் உங்கள் யாவரோடும் தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உண்டாயிருப்பதாக. இந்த நாளினுடைய ஆறுதலின் வார்த்தை கேட்கலாமா? உபாகமம் அதன் 6ஆம் அதிகாரம் அதன் 4ஆம் வசனம் துவங்கி 6ஆம் வசனம். இஸ்ரவேலே கேள், நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர். நீ உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக. இன்று நான் உனக்கு கட்டளையிடுகிற இந்த வார்த்தைகள் உன் இருதயத்தில் இருக்க கடவுது. ஆமென். அன்பானவர்களே, ஆண்டவர் பாருங்க, தம்முடைய ஜனங்களுக்கு சொல்லுகிறதான ஒரு வார்த்தை, இஸ்ரவேலே கேள் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுத்ததான வாக்கு என்ன அப்படின்னு சொன்னா, உன் முழு இருதயத்தோடும் உன் முழு பலத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் தேவனாகிய கர்த்தரிடத்தில் அன்பு கூர்வாயாக. அன்பானவர்களே, சொல்லிட்டு ஆண்டவருடைய வார்த்தை சொல்லப்பட்டிருக்குது. இந்த வார்த்தை சொல்லப்பட்ட வார்த்தையாக, எழுதப்பட்ட வார்த்தையாக, இது பைபிள்ல இருக்கிறது இல்ல, உங்க இருதயத்தில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றார். அன்பானவர்களே, ஒரு அப்பா என்ன பண்ணாரா, வீட்டுல பிள்ளைய பார்த்து இப்படி சொன்னாராம், எப்பா வீடு பார்த்தா ரொம்ப எல்லா இடமும் தேவையில்லாத பேப்பர்ஸ், புக்ஸ் இந்த மாதிரி நிறைய சேர்ந்துருக்கு. அதனால நீங்க என்ன பண்ணுங்க, தேவையில்லாததெல்லாம் நீங்க எடுத்து அதை போட்டுடுங்க, அதை நீங்க அந்த பழைய பொருட்கள் வாங்குறவங்க கிட்ட போட்டுடுங்க அப்படின்னு சொல்லி அப்பா சொன்ன உடனே அந்த மகன் என்ன பண்ணாரா, வேக வேகமா அந்த வீட்டை கிளீன் பண்ணாராம். கிளீன் பண்ணி எல்லாம் தேவையில்லாத புக்ஸ், தேவையில்லாத நோட்டு, தேவையில்லாத பேப்பர்ஸ் எல்லாவற்றையும் அவர் என்ன பண்ணிட்டாராம், கொண்டு போய் போட்டுட்டாராம். அப்போ அந்த கடையில அந்த தேவையில்லாத புத்தகங்களோடு ஒரு பைபிளையும் அவர் சேர்த்து அதுல வைத்து இருந்ததை அப்பா பார்த்த உடனே பயங்கர டென்ஷன். எப்படி நீ இந்த பைபிளை நீ போடலாம், இந்த பைபிளுடைய மதிப்பு என்ன தெரியுமா, இந்த பைபிளை நீ எப்படி நீ இது தேவையில்லாத பொருள் அப்படின்னு சொல்லி நீ போடலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவப்பட்டார் அப்பா.
ரொம்ப கோவப்பட்டார். அதுக்கு அந்த மகன் சொன்னா, அப்பா, இந்த பைபிள் ரொம்ப வருஷமா நம்ம வீட்டுல நான் பாக்குறேன், இந்த பைபிள் ரொம்ப வருஷமா நம்ம வீட்டுல இருக்குது. ஆனா இந்த பைபிள்னால நம்ம என்ன நன்மையை பெற்றுக்கொண்டோம், நம்ம இருக்கிற மாதிரியே தானே இருக்கிறோம் அப்படின்னு சொன்ன உடனே அந்த தகப்பனாருக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. அன்பானவர்களே, இன்னைக்கு நம்ம வீட்டுல பைபிள் இருக்கலாம். பைபிள் வைத்திருப்பது அது மதிப்பாக நம்ம எண்ணலாம். பைபிள் நம்முடைய வாழ்க்கையில அது நம்ம எப்படி அது எல்லா வீட்லயும் இருக்கிற ஒரு புனிதமான பொருள் போல நம்ம வீட்டுல பைபிளை நம்ம நிறைய பேர் வைத்திருக்கலாம். நான் உங்களை பார்த்து இப்படியே சொல்லுகிறேன், இந்த பரிசுத்த வேதாகமத்தை மதிப்புக்குரிய ஒரு பொருளாக நம்ம வைத்திருக்கிறத பார்க்கிலும் அதுல எழுதியிருக்கிற ஒவ்வொரு வார்த்தையும் இருதயத்துல வைப்பதுதான் ஆசீர்வாதம். அதே போல பக்தி உள்ளவங்க வேதாகமத்தை மதிக்கிறாங்க. ஆனா தேவனை உடையவங்க வேதாகமத்தால் மதிக்கப்பட்டவர்களாய் மாறுகிறார்கள். அப்போ நான் உங்களை பார்த்து சொல்றேன், இந்த வேதாகமத்தை வைத்திருப்பது மதிப்பு அப்படின்னு சொல்லி நினைப்பதை பார்க்கிலும் வேதாகமத்துல இருக்கிற விஷயம் என் இருதயத்தில் இருக்கும்போது என்னை மதிப்புடையவனாக மதிப்புடையவளாக இந்த உலகத்துல என்னை நிறுத்துவது இந்த வேத புத்தகம். ஆம் அன்பானவர்களே, நான் உங்களை பார்த்து சொல்றேன், ஒரு என்ஜினியர் ஆகணும் அப்படின்னு சொன்னா அவன் சுமார் ஒரு 25 புத்தகங்களாவது படிக்கணும். ஒரு டாக்டர் ஆகணும்னு சொன்னா அவன் ஒரு 30 புத்தகங்களாவது படிக்கணும். அப்போ ஒரு அட்வொகேட் ஆகணும் அப்படின்னு சொன்னா அப்ப 40 புத்தகங்களாவது படிக்கணும். இப்படியெல்லாம் ஒவ்வொரு படிப்புக்கு அவ்வளவு புத்தகங்களை படித்து அவன் தேர்ச்சி பெறும் பொழுது அவன் ஒரு டாக்டராக, இன்ஜினியராக, ஒரு அட்வொகேட்டாக மாறுறான். ஆனா நான் உங்களை பார்த்து சொல்றேன், ஒரு பரிசுத்தவான் இந்த வார்த்தையை சொன்னாரு, தாமஸ்ராஜ் ஐயா சொன்ன வார்த்தை, இந்த வேத புத்தகம் நீங்கள் வாசித்து இருதயத்துல வைக்கும் பொழுது இந்த வேத புத்தகம் உங்களை எப்படி தெரியுமா மாற்றும்? உங்களை நல்ல பண்புள்ளவர்களாய் மாற்றும், மதிப்பு உள்ளவர்களாய் மாற்றும், மதிக்கத்தக்கவர்களாய் நீங்கள் மாறுவீர்கள். அந்த மகனுக்கு அப்பா ஏன் பதில் சொல்ல முடியல தெரியுமா? வேத புத்தகம் இது மதிப்புள்ள ஒரு புத்தகம்னு சொல்லி வீட்டுல இருக்கிறத விட இதுல சொல்லப்பட்ட வார்த்தைகள் மிகவும் மதிப்பான வார்த்தைன்னு சொல்லி அதை இருதயத்துல வைத்து அதன்படி வாழ்ற உங்களை கர்த்தர் இந்த உலகத்துல நீங்கள் மதிப்புக்கு உரியவர் நபர்களாக மாறி தேவனுடைய ஆசீர்வாதங்களை பெறுவீர்கள். அன்பானவர்களே, இந்த வேத புத்தகம், இந்த வேதத்துல கொடுக்கப்பட்ட வார்த்தைகள் உங்கள் இருதயத்தில் இவைகளை நீங்கள் எழுதும்படியாக வைக்கும்படியாக தேவன் சொல்லியிருக்கிறார். ஆகினால ஆண்டவரிடத்துல அன்பு கூறுகிறதான பிள்ளைகள் வேதத்தை சுமக்கிறதை பாக்கியம் என்று சொல்லி நினைக்கிறத உங்க இருதயத்துல சுமந்து பாருங்க. இந்த வேதம் உங்களை உயர்த்தும், இந்த வேதம் உங்களை கனப்படுத்தும், இந்த வேதம் எல்லாருக்கும் முன்பாக உங்களை தலை நிமிர்ந்து நடக்க செய்யும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளிலும் அப்பா நீங்க இந்த வேதத்துல சொல்லப்பட்ட வார்த்தைகள் எல்லாம் ஆண்டவரே அப்பா இருதயத்துல ஆண்டவரே இருக்க கடவது, உன் இருதயத்தில் இருக்க கடவுதுன்னு சொன்னீங்கப்பா. இந்த வார்த்தைகள் எங்களுக்கு அருளப்பட்ட, கொடுக்கப்பட்ட, அனுப்பி வைக்கப்பட்ட இந்த வார்த்தைகள் எல்லாம் அப்பா இதை வாசிக்கிறவங்களா மாத்திரமில்லை, இருதயத்துல வைக்கிறவர்களாய் எங்க வாழ்க்கையாக இது மாறட்டும் சொல்லி நான் ஜெபிக்கிறேன். இந்த வார்த்தையை கேட்கிற எனக்கு அன்பான பிள்ளைகளுடைய வாழ்க்கை ஆண்டவரே வேத வசனம் இருதயத்திலையும் அனுபவமாக மாறட்டும் சொல்லி நான் ஜெபிக்கிறப்பா. நிறைவான ஆசீர்வாதத்தினால் ஆசீர்வதிப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் மனதார ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் என் ஜெபங்கேளு நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
La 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 la.